சாமி குதிரைக்கு மேல போயிருக்காரு, என்னன்னு கேட்டு வரட்டுமா? வார வார வார. புத்தூர் எல்லை இருக்கீங்களா?
ஸ்ரீவில்லிபுத்தூர் எல்லை.
வர்றான்
அந்த குழந்தை தூக்கிட்டு வாங்க.
ராஜபாளையம். குழந்தைய பத்தி கேட்க வந்தது யாரு?
ஆ, நீங்க இருங்க.
குழந்தைய பத்தி கேட்க வந்தது இவர். உடனே சொல்வாரு, என் பிள்ளை குழந்தை தான் எனக்கு அப்படின்னு.
மெதுவா மெதுவா மெதுவா.
ரொம்ப நேரம் ஆச்சு, எனக்கு ஃபோனே வரல. யாருமே கூப்பிடலையே. மஞ்சு ஜபா போட்டிருக்காங்க. மூணு பேர் போட்டிருக்காங்க. சைலண்டாக இருக்காங்களா?
காலில் வந்துட்டுவாமா? பயப்படாத. ஏன் பயப்படுத? பயப்படக்கூடாது. வா. மன வளர்ச்சி சீர்குலைந்திருக்கு, புரியுதா? இந்த மன வளர்ச்சியை சரியாக்க முடியுமான்னு மேல இருந்து கேட்டேன். நாலரை வயதுக்கு உட்பட சரியாக்கி தரோம்னு மேல இருந்து உத்தரவு. இந்த பிள்ளைய நல்லாக்கி ஊர் வைக்க வாழ வச்சிரும்னு கட்டாயம் ஆயிடுது. அதுதான் என்ன உள்ள கூப்பிட்டான். இதுக்காக என் பிள்ளை நல்லா ஆகலைன்னா நான் உயிரோட வாழ்ந்தே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நீ முடிவெடுத்தியே. ஒரு பிள்ளைக்காக இன்னொரு உயிரை நான் போக வைப்பேனா? காலில் வந்துட்டு வா. கொண்டாயா மடியில தான். ஆ, very good. கூப்பிடுப்பா கருப்பசாமிய, கூப்பிடு கூப்பிடு. இந்தா, நல்ல பிள்ளையாக்கி தந்துட்டேன். நீயே அதிசயப்படுவ. உன் பிள்ளை நல்லா ஆயிட்டான், ஆனந்தமா இருக்கலாம். செம்மையாரு மகளே, வழக்கம் போல் எனக்கு கும்பிட வந்துக்கிட்டே இரு. படிப்படியா நல்லாக்கி ஊர் வைக்க வாழ வச்சிரும் அந்த பிள்ளைய. போதுமா? என்னம்மா சரியாயிரும், கவலைப்படாண்டா. ஆ சரி சரி. ராஜபாளையம் எல்லை
அம்மா வாங்க வாங்க, வாங்கிக்கோங்க. ராஜபாளையம்.
நல்லாரு, ஆனந்தமாரு.
ஐயோ.
என் மகன் கல்யாணத்தை நடத்தி கொடு ஐயா.
அப்படியா கருப்பசாமி? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் உள்ளத்தை திறந்து நான் பார்த்துட்டேன். ஒரு பக்கத்துல இருந்து ஒரு முடிவு கிடைக்கணும். என்னப்பா அந்த முடிவு கொஞ்சம் இழுத்துக்கிட்டு போகுது. அதுக்கு தெளிவான ஒரு கட்டை அடிச்சிட்டோம்னா என் பிள்ளைக்கு புனிதமான வாழ்க்கையை நான் நடத்திடுவேன். என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க.
சரி சாமி,
அதை முடிச்சிட்டோம்னா எனக்கு என்னடா தருவ?
முடிச்சு கொடுக்கணும், முடிச்சு கொடுக்கணும்.
என்ன தருவ?
என்னால் முடிஞ்சதை தரேன் தரேன் என்னால் முடிஞ்சதை தரேன்.
அதை சொல்லு. என்ன தருவ? என் கோயிலை கட்டணும்.
எந்த நான் உதவி பண்ணுதேன். என்னால் முடிஞ்ச முடிஞ்சதை
உதவி பண்ணுவியா? காலை விட்டு வா, உள்ள போய் சுத்திட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. செல்வமுத்து.
ஆ வந்துடுறாங்க.
ஒரே விவகாரத்துல அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. அடுத்து அவங்களுக்கு நமக்கு பிரச்சனை இல்லாம கம்ப்ளீட்டா முடிச்சிட்டேன்.
அடுத்த வாரம் அடுத்த வாரம் முடிச்சு விடுவேன்.
அதுக்கு தான் அந்த உத்தரவு கனி. இதுக்கு அடுத்து வரும் பொழுது கல்யாண காலம் செட் ஆயாச்சு, வெற்றி அடைந்தாச்சுப்பா.
சரி சாமி.
ஆனந்தம் போயிட்டு வா. புளியங்குடி இன்னும் கொஞ்சம் தாரேன். ஏன் கவலைப்படுத?
இல்லை அப்படி போயிருங்க. சாமியை பார்த்து கும்பிடுங்க.
நாய் வாங்கப்பா. நீங்க கும்பிடும் பொழுது ஒரு நாய் வருது, எங்கடா இருக்கு?
உட்கார் உட்கார் உட்கார். கிட்ட கிட்ட பாருங்க ஐயா.
என்ன வேணும் உங்களுக்கு?
இல்லைம்மா, சாமிக்கு போட போகிறேன், நான் கணேச போட போகிறேன். இந்த இந்த இருக்கிறேன்.
நாய் வந்துச்சு. ஏன்னு கேட்டேன்.
நீங்கள் ஒவ்வொரு ஓரம் ஓரம் உங்களால் முடிஞ்சது பத்திரமா செய்யுங்க.
உங்களுடைய சாஸ்தா பக்கத்துல நீங்க குலதெய்வத்துக்கு குறை வச்சிருக்கீன்னு சொல்லிட்டாரு.
நான் சொல்லிட்டு
என்னடா என்ன சரி சாமி, உண்மைனா உண்மைன்னு, இல்லைனா இல்லைன்னு.
ஆ எனக்கு தெரியல.
ராஜா சாஸ்தாவுக்கு நீ என்ன செஞ்ச? போய் காலில் விழுந்துட்டு வா. பே பேன்னு வருது ரெண்டு நாயும். ரெண்டு காட்டு பார்ப்போம். வா மகளே, நல்லா உட்காரு, ஆவேசப்படாத, ஆனந்தமா அமைதியா உட்காரு.
சப்பு பாருங்க, உட்கார் பாருங்க.
உன் வீட்டு சாஸ்தாவை போய் பார்த்தேன். தந்தையார் வீட்டுல சுமார் ஏழாண்டு காலங்கள் அந்த குலதெய்வத்துக்கு முறையான வழிபாடும் வணக்கமும் நடக்கிறன்னு உத்தரவு. புரியுதா? அதனால உன் தாயாரை கூட்டிக்கிட்டு போய் ஒரு நாள் அங்க பொங்கல் வச்சு பூமாலை போட்டு கும்பிட்டுட்டு வந்துரு.
அப்படி கும்பிடும் பொழுது என்னுடைய அருள் சக்தியால கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கிருமிகளெல்லாம் அழிந்து குழந்தை ஜனனமாகும்னு உத்தரவு. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணா ஒண்ணுமே தெரியல. என்னடா விழுந்துட மாட்டேங்க.
உண்மைதான் உண்மைதான்.
அதனால ஏன் அழிந்ததுன்னு கேட்டேன். கண்ணுக்கு புலப்படாத கிருமிகள் அவைகள் அழியும். புனிதமாக்கி தாரேன், புள்ள பாக்கியம் உண்டு. ஆம்பளை பையன் பிறக்கான், கால் வந்துட்டுவான். ஊமை போல இருப்பான், எருமை போல சாணி போடுவான். வெளியில ரொம்ப அமைதியா இருக்கான், வீட்டுக்குள்ள ரொம்ப விளாசுதான். மன அமைதியோடு கும்பிடுறதுக்கு ஆரம்பி, வெற்றி உன் பக்கம் உண்டு. ஒண்ணு போல கால் விழுத்துவாங்க பாப்போம்.
உட்காரு உட்காரு போய் உட்காருங்க.
உன் மடியில பிடிச்சுக்கா. இந்த கனி உன் வீட்டுல நிலையாக இருக்கணும். இதுதான் பிள்ளை கனி. பெற்றாச்சு, சந்தோஷமாயிருடா. கோயில் சாமிக்கு ரொம்ப தெரிஞ்ச ஊர் இருக்கு நாகர்கோயில்.
நாகர்கோயில்.
பணம் பல லட்சத்தை இழந்துட்டேன், நீ வச்சிருக்கியா குட்டி? குட்டி பல லட்சத்தை இழந்தியா? அப்படியா? வெளிநாட்டுக்காரங்கிட்ட இழந்தியா? உள்நாட்டுக்குள்ளே இழந்துட்டியா? அடுத்து உன்னை கூப்பிடுதேன். வெளிநாட்டில் உன்னை ஏமாத்துறோன்னு முதல்ல காப்பாத்திடுவோமா? அப்போ
உட்காருமா, உட்காருங்க.
காலில் விட்டுறாரா? பெரியம்மா கீழே உட்காரு. அடுத்து வரும்போது வீட்டுல இருந்து பலகை கொண்டு வா. இன்னொரு தான் காலில் விட்டுறாத, பாத்திரத்தில் வந்து உட்கார்ந்த. அவன் என் பிள்ளை, அதான் நான் அவனை அடிக்க போறேன். பல லட்சங்களை ஏமாற்றிய ஒருவன் அந்த பணத்தை தருவானா தரமாட்டானான்னு ஒரு சந்தேகம் உனக்கு இருந்துச்சு. என்னை பார்த்த பிறகு அந்த சந்தேகம் அழிஞ்சிடுது. வாஸ்தவமா? ஆனா இப்போ அவனை தொடர்பு கொள்ளவும் வைக்கணும், என் செல்வத்தையும் வாங்கி தரணும், நான் ஜெயிக்கணும் கருப்பசாமி, அதை எனக்கு நடத்தி தரணும்னு நீ கேட்க வந்திருக்க. கால் விட்டுவா. இதை பார்த்து அவன் உள்ளத்துக்குள்ள புகுந்து பணத்தை வாங்கி தந்துடுறேன். நீ கேட்கிற பொருளை தந்து உனக்கு வியாபாரத்தை பெருக்கி தரேன். அது சம்பந்தமா நீ கப்பல் துறையில் உள்ளவனை போய் பார்த்துட்டு வந்துட்ட. என்னடா அவங்க உனக்கு உதவியும் செய்வாங்க, வெற்றியாக்கி தரேன். புரியுதா? புரியலையா? உன்னை நான் பார்க்கும் பொழுது இலங்கை வர என் பார்வை ஓடுது. எங்க வர ஓடுது? அப்போ நீ நினைக்கிற அந்த வியாபாரம் இலங்கை வர எட்ட போகுதுன்னு அர்த்தம்.
பண்ணியிருக்கேன்.
சொல்ல புரியல.
முதல்ல வியாபாரம் இலங்கையில் பண்ணியிருக்கேன்.
இலங்கையில பண்ணினியா? அடுத்தும் பண்ண போறேன், அதுக்கு தான் கூப்பிட்டேன். கால் வந்துட்டு வா. அந்த இறகுகளை வாங்கி தரேன், கோடிகளை பெற்றுக்கொள். புரியுதுலா விவரம்? ஜெயித்துருவண்டா, காப்பாத்துறேன். பாக்கிய பிறகு பேசலாம். மாலையை போட சொல்லு, அதை பற்றி உத்தரவு சொல்லுவோம். பொறுமையாக இருக்க சொல்லு அப்படி சொல்லிடுதே. அப்படியே கனியை மட்டும் கொடுப்பா. உனக்கு கனியை மட்டும் கொடுக்க சொல்லியிருக்கு. அடுத்த வெள்ளிக்கிழமை பணத்தை வாங்கி தர உத்தரவு சொல்லியிருக்கு. அதனால இந்த கனியை கொண்டு வீட்டில் வச்சு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இதே கனியை கொண்டு வந்து என் கையில கொடு. பணம் தரதுக்கு உத்தரவு தந்துருந்தேன். இழந்ததை பெற ரெண்டு கிட்ட வாங்க முக்கா, வெற்றியாக்கி தரேன். சரியா?
ஒரு கடை மாறி கடை கடை
இந்த கனியை கொண்டு வீட்டில் வை. அடுத்த வெள்ளிக்கிழமை உனக்கு அதுக்குரிய உத்தரவு நான் சொல்றேன்.
வரும்போது கனி கொண்டு வந்துடணுமா?
சாமி அதை தான் சொல்லியிருக்காரு. பொறுமை வேண்டும். சரியா?
இப்படி வாங்க, கொண்டு வருவீங்களா?
திருநெல்வேலி. அடேங்கப்பா, ஏ அப்பா, ஏ ஐயா,
மெதுவா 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 இருந்துச்சாங்க, மெதுவா. நீங்கள் திருநெல்வேலி வாங்க ஐயா, திருநெல்வேலியா வாங்க. யாரை கூப்பிட்டாலும் காட்டுறாங்க, வாங்க.
முத்தாரம்மன் எங்கப்பா இருக்கா?
பத்திரகாளி
பத்திரகாளி முத்தாரம்மன் எங்க இருக்கா?
அது குலதெய்வம்.
அவ மட்டும் வந்து நிக்காள.
ம்
அந்த முத்தாரம்மனுக்கு வேஷம் போடுறவங்களும் அங்க வந்து நிப்பாங்களா அந்த பத்திரகாளி பக்கம்?
ஆமாம், வருவாங்க.
சரி,
வேஷம் உள்ளவா தங்கச்சி, வேஷம் உள்ளவா தங்கச்சி.
நிறைய செல்வங்களை இழந்துட்டோம். ஒரு நிலம் சம்பந்தமான விஷயத்தில் வழக்குகளை சந்திச்சிட்டோம். உண்மையா இல்லையா?
ஆ உண்மைதான், உண்மைதான் சார்.
அதுல பொல்லாத பகையும் போலீஸ் வழக்கும் வந்ததுண்டு.
எழுதாமா? எழுதி எழுதி ரசித்தாங்க.
உண்டு.
அறிவால ஜெயித்தோம், தெய்வ துணையால வென்றோம்.
உண்மை உண்மைதான்.
ஆனா இப்போ வீட்டுக்குள்ள ஆடுற கிரகத்தால ஒருவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்
இந்த உடல்நிலை பாதிப்புக்கு உன் மனசுல மந்திரம் பண்ணிருக்காங்கன்னு எண்ணம்,
இருக்கலாமா அப்படி சந்தேகம்.
ஒரு சந்தேகம். அப்படி ஒரு சந்தேகம் இல்லை, அது உண்மை.
ம்
அது யாரு உண்மைன்னு சொன்னா, அந்த பத்திரகாளி பக்கத்துல ஒரு மாடை ஒருத்தன் இருக்கான்.
ம் கருப்பாய்
சொல்ல மாட்டனே இருக்காண்டா ஒரு இடத்துல.
அப்படியா?
அவனை வச்சுதான் இந்த வேலைகள்லாம்.
ஓ, சொல்லமான கோயிலை வச்சு இந்த வேலைகள் நடந்திருக்கு. ஆ சரி சார்.
இந்த கருப்பசாமி உங்களுக்கு காவல் தெய்வம்.
ஆ சரி சரி.
முன்னணியாக இருக்கிற எனக்கு வெற்றில கடாய் துங்க கடாய் ஒரு நேரத்துல
ஆ ஒரு நடத்துல நடந்திருக்கு முன்னோர் காலத்தில், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி.
அதனால அங்க இருக்க அவதாரத்துக்கு கிடாய் வெட்டிடுவியா?
வெட்டி ஆ வெட்டிடலாம் சார்.
வெட்டிடலாம்னா உயிரை காப்பாத்தார முன்னூறு காலம் வா. ஒரு நேரத்துல மற்றவங்களாம் பொறாமப்படக்கூடிய அளவுக்கு அருமையான வியாபாரங்களையும் தொழிலையும் பார்த்தீங்க.
ஆமாம் சார்.
ஆனா இன்னைக்கு சும்மா நம்ம அலங்காரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோமே தவிர அந்த செல்வத்தை இழந்துட்டோமேப்பா. உண்மையா இல்லையா?
உண்மைதான் சார்.
அதுல இருந்து மீட்டி தரணும். உங்களை மீண்டும் கொடி கட்டி பறக்க வைப்பேன். வாடா செந்தூர் முருகனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணு,
சரிங்க சார்.
சரியா?
ஆ கண்டிப்பாக.
பண்ணிடு. கருப்பசாமிக்கு அங்க ஒரு கிடாயை வெட்டிடு.
ஆ வெட்டிடலாம்.
நாங்க கிடாய் வாங்க மாட்டோம், நாங்க இங்க சைவம்.
சரிங்க சாமி. சைவ
சரானா?
ஆ சரிங்க சார்.
ஒருத்தருக்கு தொண்டையில் அறுவை சிகிச்சை நடக்கக்கூடிய விஷயம் இருக்குன்னு சொல்லியிருக்கு. யாருக்குடா?
மனைவி என் மனைவி
ஏண்டா அப்படி? அத ஆபத்து இல்லாம உயிர் சேதம் இல்லாம காப்பாத்தி தரேன். கால் வா. காரணம், ஒரு பக்கம் சனி பகவானுடைய ஆட்சித்தன்மை, மனிதனால் ஒரு சில வஞ்சனை, புரியுதா?
வஞ்சனைகள். ஆ புரியுது.
இன்னும் ஒரு இடத்து பிரச்சனை உங்களுக்கு முடியல, இன்னும் ஒரு இடம் சம்பந்தமான பிரச்சனை முடியாம தான் இருக்கு. அதுல வில்லங்க உங்களுக்கு இன்னும் வெளிப்படல. அது என்னன்னு தீர்ப்பாக்கி தெளிவு பண்ணி தந்துடுறேன்.
சரி.
வெற்றியாக்குனா போதுங்களா?
ஆ ஆமாம் சார்.
இந்தாப்பா உயிர் காப்பாத்தி தரேன், கவலைப்படாத, நடத்தி தரேன், வெற்றியாக்கி தரேன், சந்தோஷமா இரு.
தொழில் நல்லா இருக்கும். ம் சரிங்க சார்.
ஆமா அப்படியா? ஒரு ஆள் இருக்கு. பட்டுக்கோட்டை,
பட்டுக்கோட்டை வராங்களாம்மா? பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை பக்கத்துல
நீங்கள் அமைதியா இருங்க. ஏம்மா ஏம்மா அமை ஏம்மா ஏம்மா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
அமைதியா இருங்க.
உள்ள போகணுமா?
கொலை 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 விடுங்க. கொலை விடுங்கம்மா.
என்னம்மா சொல்லு, என்ன செய்யணும்? காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி, நாங்க கையெடுக்காத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, கும்பிட்ட கரங்களை காக்க வேண்டிய நீ என் பொம்பளை புள்ள வாழ்க்கையினுடைய வாழ்க்கையில அவமானம் இல்லாம நடத்தி தரணும்னு கேட்க வந்திருக்க. வாஸ்தவமா தப்பா? அப்படி புகழோட நடத்தி எந்த மனிதனுடைய இடைஞ்சல் இல்லாம அவளை வாழ வச்சா போதுமில்ல? காலில் விட்டுப்போ. மூன்று மாதங்கள் கழித்து வீட்டுக்கு வந்து போய் இருப்பா. அவ இருக்கிற இடத்துல அவளுக்கு இடைஞ்சல்லாம காப்பாத்தி தரேன். நம்மளை மீறிட்டாங்கிற வருத்தம் உன் உள்ளத்துல, அந்த வருத்தத்தை தீர்த்து தெளிவாக்கி தரேன். கவலைப்படாம இருங்க. அடுத்த உத்தரவு தாயார். திருநெல்வேலி
வாங்க திருநெல்வேலி உள்ள வாங்க, பார்த்தா தான் தெரியும் யாருன்னு.
வாங்க, திருவண்ணாமலை சாமி கும்பிடுங்க, சாமி பார்த்து கும்பிடுங்க,
உள்ளூர்காரங்களுக்கே சாமி சொல்ல மாட்டேங்குன்னு சொல்றதுக்கா?
சாமி பார்த்து கும்பிடுங்க.
நாம் பெத்த மகனே நடராஜா, என் பையனுடைய வாழ்க்கையை நல்லாக்கி தரணும்னு கேட்டது யாரு? நீயாம்மா? பையனுக்கும் காலை வந்துட்டு வாங்க.
ஆ, உட்காரு, உட்காரு, உட்காரு.
பக்கத்துல வாப்பா.
மணி நாலு இருபது ஆயிட்டு.
அது என்னடா பாக்கெட்ல?
மொபைல்
உன் பேர் என்ன? என்ன வேலை பார்க்க? இந்த இடம் கண்ண மூடி என்னன்னு கேட்கட்டும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை சாயங்காலம் அங்க வந்துருங்க.
சார்ஜர் அடுத்து சார்ஜர்.
அது வரை கொஞ்சம் அது எதுக்கு சொல்றோம்னா, இந்த இடத்துல அவன் தங்கணும், அவன் உடல்ல உள்ள தீய சக்தி விலகணும், அதுக்கு தான் சொல்றேன்.
பச்சை லைட் எரியுது. பச்சை லைட் எரியுது.
அடுத்த வாரம் வியாழக்கிழமை வந்து தங்கிக்காங்க, வெள்ளிக்கிழமை புனிதம் பெற்றுக் கொள்ளுங்கள். பொம்பளை பிள்ளைய பத்தி அடுத்து பேசுவோம், சரியா?
ஃபேன்.
நிச்சயமாக ஒரு புண்ணியம் உலகத்துல உண்டு, அதுல எந்த சந்தேகமும் நமக்கு கிடையாது.
செட்.
நல்லா புரிஞ்சுக்காங்க. அதனால உத்தரவு முடிஞ்சு போச்சுன்னு யாரும் நினைக்காதீங்க. வாழ்க்கையில உத்தரவு தொடர்ந்து கொண்டே இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சாமியுடைய போட்டா இவ்வளவு காலங்களும் நம்ம விநியோகம் பண்ணல, சாமியுடைய உத்தரவின் பேர்ல தான் உட்கார்ப்பா.
உட்காருங்க.
முதுகு வலிக்கல, இளைஞனுக்கு அப்படி வலிக்கலாமாடா? சாமியுடைய உத்தரவுல தான் அந்த போட்டாவில பிரதிஷ்டை செய்து தான் எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். அதை வாங்கி கும்பிடுகிற பொழுது நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவடையும். கவலைப்படக்கூடாது. இன்னும் இன்னும் யாருக்கெல்லாம் கூப்பிடுதாருன்னு கேட்டுக்கிட்டேன். ஒரு கற்பூரம் காட்டுப்பா.
இதோட முடிச்சிருவோண்ணா. அது நீ ஃபோனை மட்டும் சார்ஜ்.
ஆறுமுகநேரி என்னும் ஆத்தூர். வாங்க ஐயா.
சாமி வந்து கும்பிடுங்க.
வர என்ன வர வேணும்னு கேட்கிறார்களோ அதை கொடுன்னு உத்தரவாயிருக்கு. கேட்டுக்காங்கப்பா. என்ன கொஞ்சம் விலகிரு. நீ இந்த பக்கம் வாமா. என் கையை மட்டும் நல்லா பிடிச்சிக்காமா, நல்ல கண்ணாடியை கலத்திக்காமா. நீ இந்த கையை பிடிச்சிக்காப்பா. சரி, உடலால குறை இல்லைன்னு மேல இருந்து உத்தரவாயிடுது. கிரகங்களாலும் ஜென்மபாவத்தாலும் தான் அந்த குறைகள். அதை நீக்க முடியுமான்னு கேட்டேன். ஒன்னரை மாசம் கால அவகாசம், பங்குனி மாதம் வர சரியா காப்பாற்றி தரேன். இந்த ஒண்ணுதான் கேள்வி பாரு, கற்பு கட்டாயப்படுத்தி கேட்டிருக்கேன். வெற்றி அடைஞ்சுக்கலாம் வாப்பா. அதே ஆறுமுகநேரி ஆத்தூர் பகுதி.
வாங்க வாங்க. அப்படி அப்படி அப்படி.
ஒரு லிட்டர் பால்ல எத்தனை டீ அடிக்கலாம்ப்பா? உனக்கு எப்படி தெரியாது?
டீ கடை.
டீ கடை வச்சிருக்கியா? காலைல வந்துட்டு வா.
அப்படியா? சரி. இன்னும் இருபத்தி ரெண்டு நாட்கள் கால அவகாசம் இருக்கு. இவ்வளவு காலத்தையும் பொறுத்துட்டோம். இன்னும் இருபத்தி ரெண்டு நாட்கள் கால அவகாசம் இருக்கு. சளைக்காம என்னை பார்க்க வந்துரு, ஜெயிச்சிருவேன், ஆளை கொண்டு வந்து சேர்த்துருவேன். கவலைப்படாத, வெற்றி உண்டு. அது கிடைச்சாச்சு, எழுதி கொடுத்து வாங்கிட்டு போ. ஓகே. சுரண்டை எல்லை லட்சுமிபுரம்.
வாங்க வாங்க. மெதுவா மெதுவா.
அதெல்லாம்
சேர்ந்தால வாங்க. லட்சுமி லட்சுமி காலில் வாங்க.
நீ யாருமா?
மவா.
ஓ ஓ ஓ,
விழுந்து விடுங்க.
அங்க பார்க்க நில்லுங்க, யாரை கூப்பிடலாம்னு கேட்க.
சாமி வாசல் சொல்லுவாங்க.
ஏன் பேரனுக்கு மனசை பக்குவப்படுத்தி கொடுன்னு கேட்க வந்தவன் யாருப்பா? பையனுக்கு மனசை பக்குவப்படுத்தி கொடு.
நீங்க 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 உட்காருங்க.
வா உட்காரு.
நீங்க உட்காருங்க.
ஒழுங்கா படிச்சுக்கிட்டு இருந்தான் அந்த பையன், ஒழுங்கா படிச்சுக்கிட்டு இருந்தான். திடீர்னு ஒருத்தருடைய ஒரு தாக்குதல், அது என்ன தாக்குதல் உனக்கு தெரியாது, பருவ தாக்குதல். என்ன தாக்குதல்? பருவத்தின் தாக்குதல். அதுல இவனுடைய உள்ளம் பாதிக்கப்பட்டுருச்சு. நீங்கெல்லாம் நினைக்கிறது மாதிரி மாடை அடிச்சுட்டான், முண்டை பிடிச்சிட்டான், அந்த கதை நடக்கல. அதுல கொஞ்சம் சனி பகவானுடைய கிரக நிலைகளும் இவனுக்கு தளர்ந்திருக்கும். அதனால அவன் போற போக்கில் போறானே தவிர நம்முடைய பாதைக்கு இவன் வரமாட்டேங்கிறான். வாஸ்தவமா தப்பா?
ஒரு வேளை
மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி பேசாம கிடக்கான், எந்திக்க மாட்டேங்கான்.
வாசனை இருக்கான்.
இந்த குறைகளை நீக்கி இவனை சரியாக்கிறதுக்கு ஐம்புலன்களிலும் கனி சாற்றுன்னு சொல்லியிருக்கு. அதுக்கு உத்தரவு பௌர்ணமி தான். பௌர்ணமி அன்னைக்கு கூட்டு வந்துரு, பிள்ளைய நல்லா ஆக்கிடுறேன். வாடா
அத்தா. ஆமா.
இந்தாங்கப்பா, இந்த கறியை வச்சுக்காங்க. இந்தாடா குட்டி பையனே, நல்லா இருக்கு.
அப்படி போயிருங்க. அப்படி போயிட்டு
ஐயாட்ட என்னன்னு கேட்க.
ஆ அவ்வளோதானே.
கையில் எடுத்துக்கோங்க.